சொன்னாலே இனிக்கும், கேட்டாலே இனிக்கும், சுகவாழ்வளிக்கும் திருநாமநாதம் திருநாமநாதம். சொன்னாலே இனிக்கும், கேட்டாலே இனிக்கும், சுகவாழ்வ.
அதைத் தொடர்ந்து அன்பு சகோதரர் PC Rajan அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போற்றி கௌரவப்படுத்துகின்றோம். அன்பு சகோதரர் இளவல், அன்பு தம்பி இளவல் கனியப்பா அவர்களுக்கு, கனி அப்பா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போற்றி கௌரவப்படுத்துகின்றோம். அடுத்ததாக எங்க அன்பு சகோதரர் அச்சுத நாடார் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை புகழாடையாக ஐயா ஸ்ரீகுரு அவர்கள் போற்றி கௌரவப்படுத்துகின்றார்கள். அடுத்ததாக நீங்களெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அகலை திரட்டை முழுமையும் படித்து முழுமையும் தெரிந்து முழுமையும் சுவைத்து அத்தனை கருத்துக்களையும் வெளியே சொல்லக்கூடிய பக்குவம் வாய்ந்த எனது அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாராயணன் அவர்களை பேசும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
அல்லா இல்லல்லா இறை இல்லல்லா மீளா சிலுவையில் முள்ளால் அறையப்பட்ட மாயக்குருவி மனைவி திங்கள் முடி சூடுமலை தென்றல் வந்து விளையாடும் மலை தங்கு புயல் சூழுமலை தமிழ் மொழிவன் வாழுமலை குற்றால பொதிகை மலை எங்க மலையே வற்றாத ஜீவநதியாம் தாமிரபரணி பாய்கின்ற அன்னை தமிழ் பூமி எனக்கு மூன்றெழுத்தை தந்து MLA என்ற அங்கீகாரத்தை மூன்றெழுத்தை தந்த நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி மக்களையும் களக்காடு பகுதியிலே வாழ்கின்ற வாக்காள பெருமக்களையும் ஐயாவினுடைய 10வது மாநில மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற அன்பு கொடி மக்களையும் இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற குருஜி சிவச்சந்திரன் ஐயா அவர்களையும், எனக்கு முன்னாலே அற்புதமான உரையாற்றிய அன்பு தம்பி களக்காடு நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் PC Rajan அவர்களையும், அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கின்ற இஸ்லாமிய சமூகத்தில் பிறந்தாலும் எல்லா நூல்களையும் கற்பதில் எந்தவித தவறும் இல்லை. நான் குரானை படித்திருக்கின்றேன், பைபிளை படித்திருக்கின்றேன், பகவத்கீதையை படித்திருக்கின்றேன். கண்ணதாசன் எழுதிய இந்து மதம், அர்த்தமுள்ள இந்து மதத்தை படித்திருக்கின்றேன், சிவபுராணத்தை படித்திருக்கின்றேன், பெரிய புராணத்தை படித்திருக்கின்றேன். எந்த நூல்களை கற்றாலும் ஒவ்வொரு நூல்களும் தன்னுடைய மனித வாழ்க்கையை இந்த மானுடம் எப்படி வாழ வேண்டும் என்று அறநெறி காட்டுகின்ற ஒரு அற்புதமான நூல்கள் தான். அந்த அற்புதமான நூல்களில் குர்ஆனும் ஒன்று. இரவார் இறப்பார்க்கென்று ஈவர் கரவாது கை செய்து மாலை எவர் என்று வள்ளுவர் பிரான் சொல்லியிருக்கின்றார். அதுபோல ஐயா அகிலத்திரட்டிலே தர்மம் தாங்கீர் என் மகனே, தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம். அந்த தர்மத்தை தாங்கியிருப்பதுதான் மதம். அந்த மதம் எதில் விளைகின்றது? அதிகாரத்திலா? இல்லை. ஈட்டியாலா? இல்லை. துப்பாக்கி முனையிலா? இல்லை. போர் முனையிலா? இல்லை. அன்பில். அதைத்தான் பைபிளும் சொல்கிறது, அன்பில் நிலைத்திருங்கள். ஆக நூல்கள் எல்லாமே அறத்தை போதிக்கின்றன. அந்த வகையில் குர்ஆனை படித்திருந்தாலும் பைபிளை படித்திருந்தாலும் அகிலத்திரட்டை பற்றி நன்கு உணர்ந்து அருள் நூல் அகிலத்திரட்டு இரண்டையும் படித்து இந்த மேடையிலே நான் பேச வரும் பொழுது யார் என்று கேட்டேன், கனியப்பா என்று சொன்னார்கள். அவர் ஒரு இஸ்லாமியர். என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். அதைதான் ஐயா சொன்னார், அறிந்து பல சாதி முதல் அன்பொன்றுக்குள் ஆனால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பேர் என் மக்களே என்று. மார்க்கம் என்பது மனிதனை பிரித்து செல்வதல்ல, ஒரு மார்க்கம் என்பது they are route, வழித்தடம். இதில் எந்த தடத்தில் பயணிக்க வேண்டும், அந்த பயணித்த தடத்தை நமக்கு ஐயா சொல்லி கொடுத்திருக்கார். தர்மம் தாங்கி இருந்து நீ எல்லோருக்கும் வருவோர்க்கெல்லாம் அன்னமிட்டு சிறப்பு செய்து ஆடையது கொடுத்திடுங்கோ, ஆச்சாரம் செய்திடுங்கோ, கொடுக்கும்படி கூடும்படி என் மகனே, என் பெயரை சொல்லி எவரவர் வந்தாலும் அன்பாய் ஆதரித்து தர்மப்படும் பக்தர்களுக்கு அபயமென்று உரைத்தார் ஆயனங்கே நான் வருவேன். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த அய்யாவழி யுகதர்ம மாநாடு. இந்த மாநாட்டிற்கு வயது 85 கடந்தாலும் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். எல்லாரும் 60 வயசுல ஓய்வு எடுத்துட்டு போயிருவான், 65 வயசுல மீண்டும் மண்ணை விட்டு போயிருவான், அதனால பென்ஷன் மிச்சம்னு நினைப்போம். இன்னைக்கு கூட கிட்டத்தட்ட 10,000 பேர் தமிழ்நாட்டில் ரிட்டையர்ட் ஆகுதா. மத்திய சர்க்கார் பணியில இருந்து கிட்டத்தட்ட 13 லட்சம் பேர் பணியாளர்கள் ரிட்டையர்ட் ஆனாங்க. ஆனாலும் நான் கேட்டேன், என்கிட்ட தபால் கொடுக்க வரும் பொழுது, அழைப்பானை கொடுக்க வரும் பொழுது வயது என்ன என்று கேட்டேன். 85 வயசாச்சு. 58 வயசுல ரிட்டையர்ட் ஆகி 30 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு 30 வருஷம் பென்ஷன் வாங்கியாச்சு. ஆனாலும் தேக பலத்தையும் அந்த நடக்கின்ற தெம்பையும் கொடுக்கின்றவர் யார் என்று கேட்டால் அப்பன் வைகுண்டர் அருள்கின்றார். அந்த நம்பிக்கை இப்பொழுது வந்தவுடனே ஐயா குருச்சந்திரன் கேட்ட, சிவச்சந்திரன் கேட்ட, மத்தியானம் ஒரு மாதிரி ஆயிட்டார் அப்படின்னு நடக்க அந்த நிகழ்வு இன்னும் 10 ஆண்டுகள் ஓடும் வண்டி, இன்னும் 10 மாநாடு நடத்தணும். அப்படிப்பட்ட ஒரு வயதான தோற்றத்தை கொடுத்தாலும் மனசை இளமையான தோற்றத்தை வைத்திருக்கின்ற இந்த அன்பு வழி மக்களினுடைய மூத்த குடிமகன், இந்த மாநாட்டு தலைவன் எங்கள் பாசத்திற்குரிய ஐயா பால்சாமி அவர்களையும், மேடையிலே வீற்றிருக்கின்ற இந்த பஞ்சாயத்தினுடைய நகர்மன்ற தலைவி சகோதரி சாந்தி அவர்களையும், இந்த பஞ்சாயத்தினுடைய சிதம்பராபுரத்தினுடைய வார்டு கவுன்சிலர் அருமை சகோதரி திருமதி கௌரி செந்தில் அவர்களையும், எனக்கு முன்னாலே உரையாற்றிய ஐயா அச்சுத நாடார் அவர்களையும், ஸ்ரீமதி அவர்களையும் மற்றும் மேடையிலே வீற்றிருக்கின்ற விழாக்குழுவினர் அனைவரையும் இங்கே எதிரே இருந்து அன்புக்குடி மக்களுடைய உணர்வுகளில், ஐயாவுடைய உணர்வுகளில் கலந்திருக்கின்ற எங்கள் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, அடியேன் 2019 சட்டமன்ற தேர்தலை போட்டியிடும் பொழுது உங்கள் வாக்கு யாருக்கு என்று கேட்டார். காங்கிரஸ்காரர்களாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், மாற்று கட்சிகளை சேர்ந்தவராக இருந்தாலும், இந்த முறை எங்கள் வாக்கு நாமம் போட்ட நாமக்கொடி மக்களுக்கு என்று வாக்களித்த என்னுடைய வாக்காள எஜமான பெருமக்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே நன்றிகளை கூறி, எனக்கு கொடுக்கப்பட்ட நிமிடங்களில் ஒன்றே ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லுகின்றேன். ஐயா எழுதிய அகில திரட்டினுடைய தத்துவம் இன்றைய ஆட்சி நிலை. 1989 புரட்சி தலைவர் அமரர் எம்ஜிஆர் அவர்கள் மறைகின்றார். மறைந்த பொழுது ஆறுமுகம் என்ற ஒரு வழக்கறிஞர் அண்ணன் JPR அவர்களுக்கு உடன் பிறந்த சகோதரர் மாதிரி அண்ணனோடு உடன் இருக்கின்றார். அப்பொழுது அடுத்த ஆட்சி அமைக்க போதவர் யார் என்ற ஒரு கேள்வி வினாவிடை எழுதும் பொழுது புரட்சி தலைவர் மறைந்த பின்பு இந்த விழாவிற்கு அற்புதமான ஒரு பதிலை தருகின்றார். அடுத்த ஆட்சி ஒரு பெண்ணாக தான் தமிழ்நாட்டில் அமைக்க முடியும். அதுதான் இங்கே வருகை தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களையும், தட்சணா பூமியினுடைய தலைவர் திருச்செந்தூர் அய்யாவழி அகிலத்தினோடு குடும்பத்தினுடைய தலைவர் ஐயா தர்மரையா அவர்களையும் அவரோடு வருகின்றிருக்கின்ற அத்தனை பேரையும் வாழ்த்தி, அனைவரையும் வாழ்த்தி, அப்பொழுது இந்த நிகழ்வுகள் பெட்டைக்கோழி சிறகு தட்டி கூவும் தான் கண்டேனடா இந்த வார்த்தைகள் திருமதி VN Janaki அம்மாள் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல் பெண்மணியாக பதவியேற்கின்றார்கள், முதலமைச்சராக. அப்பொழுதுதான் JPR அண்ணன் கூப்பிட்டு கேட்கிறார், அண்ணா நீங்க சொன்னது மாதிரி அரசியல் மாற்றம், ஒரு பெண் இந்த நாட்டினுடைய தலைமை பதவிக்கு வர வேண்டிய காலகட்டத்தை வகுத்து கொடுத்தது உங்களுடைய அகில திரட்டு அய்யாவழி ஐயா சொன்ன அகில திரட்டினுடைய வேதம் இங்கே பலித்திருக்கிறது.
அடுத்தபடியாக அடுத்த தொடர்ச்சியாக யார் ஆட்சிக்கு வருவார் என்று கேட்டார். திருப்பி 91இலிருந்து 96இல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அதுதான் பெட்டை கோழி சிறகு தட்டி கூவுந்தான் கூவும் கண்டேனே சிவனே ஐயா என்று ஐயா எழுதிய திரையீடுதான். வாரிக்கரையிலே மண்டபம் ஒன்று வளர்ந்து ஆரியர்கள் கூடி நாடெங்கும் வாசமிட்டு ஒரு குடைக்குள் ஆழ்வாய் உன் காலம் என் மகனே. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் நிறைய எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டில், அதையும் மகாராஷ்டிரா, எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கின்றார்களோ அந்த பகுதியெல்லாம். நான் சமீபத்தில் குஜராத் சென்றிருந்தேன். அந்த குஜராத் சென்றிருந்த பாதையில் அங்கேயும் திருநாமம் காட்சியளித்தது கண் முன்னால். அப்படிப்பட்ட ஒரு அற்புத நிகழ்வுகளை அகிலத்திரட்டு இந்த உலகத்திற்கு தந்திருக்கின்றது. அதில் உணர்த்திருக்கின்ற பாடம் என்னவென்று கேட்டால், அன்பே சிவம், அன்பே அல்லாஹ், அன்பே ஐயா, இந்த மூன்று தான் இந்த உலகத்தை வழிநடத்துகின்றது. ஐயா எந்த மார்க்கத்தையாவது ஒரு இடத்தில் குறைகூறி சொல்லவில்லை. கிறிஸ்தவத்தையும் ஒரு இடத்திலும் குறை கூறி சொல்லவில்லை. இஸ்லாமியர்களை ஒரு இடத்திலும் குறை சொல்லவில்லை. அனைவரும் சமம். அதுதான் சமபந்தி போஜனம். துயல் தவிசு. அடிமைத்தனம் உடையப்பட வேண்டும். அடிமைத்தனத்தில் அதிலும் பெண்களுக்கு அடிமைத்தனத்தை உடைக்க வேண்டும். அதுதான் அகிலத்திரட்டு. இன்றைக்கு பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கின்றோம். உள்ளாட்சியிலே 50% பெண்கள் வந்தாச்சு. உள்ளாட்சியிலே 50% இடஒதுக்கீடை கொடுத்தது முன்னாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பெண்களுக்கு சரிசமமான ஒரு நிலையை கொடுத்தாச்சு. அது அன்னைக்கு ஐயா சொன்னார், இந்த நாட்டில் பெண் மூப்பு பெரிய மூப்பு ஆகுமடா என்று. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள்லாம் அதிசயமும் அற்புதமும் நடந்து கொண்டே இருக்கின்றது. கடந்த 2023 தமிழ்நாட்டில், அதுவும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகப்பெரிய பிளட்டு வெள்ளம், ஊருக்குள்ளே படகு வந்தாச்சு. அதான் காளி வெள்ளம் வருகுதடா, ஒரு கப்பல் செய்து வைத்திடுங்கோ ஐயா சொன்னார். அந்த காளி வெள்ளம் வந்துருச்சு. வந்த இடமெல்லாம் போட்டு வந்துருச்சு. என்னுடைய அலுவலகம்லாம் தண்ணியில போச்சு. போட்டு வந்து சார் உங்களை காப்பாத்தணுமான்னு வந்துட்டாங்க. அங்கங்க போட்டு கழிக்காம. அதனால நிஜமான நிகழ்வுகள் தான் ஐயா எழுதினது. அதைத்தான் ஒழுக்கம், விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று ஐயா சொல்லியிருக்கிறார். அகிம்சை வழியில் செல்லுங்கள், எல்லோரோடும் அன்பு பொருந்தி இருங்கள். அதைதான் மெய்யரோடு அன்பு பொருந்தி என் மகனே, பொய்யரோடு அன்பு பொருந்தி இருக்காதே என் மகனே என்று சொல்லி இந்த அன்புக்குடி மக்களினுடைய மாநாடு சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் நடைபெற ஒத்துழைத்த அத்தனை அரசியல் பிரமுகர்களுக்கும், குறிப்பாக வயது 85 ஆனாலும் தள்ளாத வயதிலும் ஊன்றுகோல் ஊன்றிய கம்பனை போல ஒரு வள்ளுவனை போன்ற எங்கள் முன்னால் வந்து ஐயா மாதிரி வந்து ஒரு பண்டார கிழவன் மாதிரி வந்து நின்று வயது 85 கடந்தாலும் அரசுக்கு இழப்பீடு இழைத்துக் கொண்டிருந்தாலும் இன்னும் 50 ஆண்டுகள் பென்ஷன் வாங்கும் பாக்கியத்தை ஐயா வைகுண்டர் தர வேண்டும். இந்த மாதிரி நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருந்த அவருக்கு மூன்று கோலூண்டி வந்தாலும் மூன்று கோலாய் இருந்த சான்றோர் குல பெருமக்களுக்கும் அன்புக்குடி மக்களுக்கும் திருக்குடி அன்புக்குடி திருக்குடி மக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி வாய்ப்பளித்த விழா கமிட்டியார் அத்தனை பேர்களுக்கும் உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி சொல்லி மீண்டும் ஒருவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணாச்சி இவ்வளவு நேரம் பேசுனால கடைசியில் ரத்தின சுருக்கமா ரெண்டே ரெண்டு வார்த்தை எனக்கு சொல்றாங்க. நான் எத்தனை தடவை பார்த்திருக்கேன், இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி போனா அன்னைக்கு கூட சொல்லிருக்கலாம். இந்த பென்ஷன் கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. என் லைஃபை பத்தி கூட சொல்லல.
பென்ஷன் வாங்குறவங்க பூரா லைஃப்ல டென்ஷன் இல்லாம இருப்பாங்க. யாரு பெத்த பிள்ளைகள் சோறு கொடுக்குன்னு சொத்தம் பாக்கு சோகம் பாக்குலாம் அவசியம் இல்லை. எனக்கு இப்ப 30,000 ரூபாய் அந்த நாங்குநேரி தொகுதி மக்கள் போட்ட அந்த எம்எல்ஏங்கிற பிச்சையினால் வந்தது மாதம் 30,000 ரூபாய் பென்ஷன் வருது. இப்ப எங்க அண்ணன் எம்பியா இருக்கிற இடத்துல ஓய்வு பெற்றாருன்னா அவருக்கும் ஊதியம் வரும். இதைத்தான் வைகுண்டர் சொன்னார், பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலமுடன் வாழ்வதற்கு நோக்கிய கருணைண்டார் நோய் நொடி இல்லாது இருந்து வாழ்வி. எல்லாரும் கைத்தட்டி வாழ்த்துங்கம்மா. நல்ல குலவை போட்டு பெண்கள் எல்லாம் எங்க அண்ணன் 100 வயசு வரைக்கும் இருக்கட்டும், இன்னும் என் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லதெல்லாம் இது எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அப்படியே வரணும்ல. நீங்க கொடுக்கிற உற்சாகம் தான் இன்னும் அவர் இன்னொரு 10 வருஷத்துக்கு இந்த வண்டி ஓடும். வாழ்த்துக்கள்.
கௌரவப்படுத்துகின்றார் அன்பு சிறிகுரு ஐயா சிறிகுரு அவர்கள். வாழ்க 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 வாழ்க.